உங்களை வந்து கங்கணம் கட்டிட்டு இருப்பான். இந்த ஆளை நான் கெடுத்தே தீருவேன். குடும்பத்துல பகையை உருவாக்கும். குறிப்பா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை உண்டு பண்ணும். விஷ ஜந்துக்கள், விஷ பொருட்கள், உணவு வகைகள்னாலையும் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் உடனே வராது. மனசுல தைரியம் வரும், எதையும் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையா இருக்கணும்.
12வது ராசி மீன ராசி. மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமையப்போகுது?
நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், இது வந்து 2025 சனி பெயர்ச்சிங்கிறது வந்து அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை அக்கௌண்ட் செட்டில்மெண்ட். நமக்கு எப்படி வருஷா வருஷம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணி அந்த டேலி பண்ணுவோமோ, இன்கம் டேக்ஸ் டேலி பண்ணுவோமோ, அது மாதிரி நம்ம மனிதர்களுக்கு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவான் டேலி பண்ணுவார். அதுவும் எங்கே உட்காந்து டேலி பண்ணுவார்னா மீனராசியில தான்.
ஓ, உட்கார்ற இடமே அங்கதான்.
உட்கார இடமே மீனராசி தான். இத்தனை நாளாக ராகு அங்கே இருந்தார். இப்போ ராகு 12ஆம் இடத்துக்கு போறாரு. கேது 6ஆம் இடத்துக்கு வராரு. கேது மட்டும்தான், கேதுவும் குருவும் மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க. கேது வந்து கொஞ்சம் ஆன்மீக நாட்டத்தை கொடுத்தாலும் ஆரோக்கியத்தில் இருக்கிற குழப்பங்களுக்கு தீர்வு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம குரு வந்து 4ஆம் இடத்துக்கு போறதுனால எதிரிகளின் மனமாற்றத்திற்கு வித்துடுவார்.
ம்.
உங்களை வந்து கங்கணம் கட்டிட்டு இருப்பான். இந்த ஆளை நான் கெடுத்தே தீருவேன், இவனை வந்து அழிச்சே தீருவேன்னு நினைக்கிறவனுக்கு இந்த குரு பகவான் புத்தி கொடுப்பாரு.
ம்.
டேய் வேணாண்டா, அவனை இந்த மீனராசிக்காரனை கெடுக்கிற அளவுக்கு அவன் ஒர்த்து கிடையாது, நீ உன் வேலையை பாருன்னு அவனுக்கு புத்தி கொடுப்பாரு.
ம்.
அந்த ஆள் சொல்லுவான், சி போ, உன்னை வந்து நான் உங்களோட சண்டை போடுறத விட நான் என் வேலையை பார்க்குறேன்னு போவான்.
ம். ம்.
ஸோ அப்படி போனாதான் உண்டே தவிர நீங்களா வாயை வச்சு சும்மா இருக்கணும். அதே மாதிரி ஜென்ம சனி, மீன ராசியில சனி வந்திருக்காரு. இந்த ஜென்ம சனி குடும்பத்துல பகையை உருவாக்கும்.
ம்.
குறிப்பா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை உண்டு பண்ணும். அது எப்பேற்பட்ட ஜாதகமா இருந்தாலும், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், 7ஆம் இடம் பவர்ஃபுல்லா இருந்தா கூட, 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தா கூட இப்பொழுது கணவன் மனைவி உறவுல ஒரு பிரிவை ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ மீனராசிக்காரங்க விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏற்கனவே சொன்னதுதான், முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை.
கெட்டு போவதில்லை.
இவங்க விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம்.
அதுவும் 10வதுக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு வராரு. மறைவு ஸ்தானங்கள், பிரைவேட் பார்ட்ஸ், ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
விஷ ஜந்துக்கள், விஷ பொருட்கள், உணவு வகைகள்னாலையும் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபுட் பாய்சனிங்,
ம்.
உடலுக்கு ஒவ்வாத உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டு கூட பிரச்சனை வரலாம்.
ம்.
சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாட்டான ப்ராடக்ட் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக தடிப்பு வரும்.
ம்.
வெயிலில் போனால் தடிப்பு வரும், உடம்பு ஃபுல்லாக தடிப்பு வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பிரைவேட் பார்ட்ஸில் மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுடைய மர்மஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்களை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் மருத்துவ ரீதியான உதவிகளை பெறுவதற்கும் முயற்சி எடுக்கிறது நல்லது.
ம்.
மற்றபடி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து வேலை விஷயமா இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
வேலை போகலாம், வேலையில் மாற்றம் ஏற்படலாம், பாஸ் கூட சண்டை போட்டுட்டு வேலையை விட்டுட்டு வரலாம். அதே மாதிரி நான் வந்து சார் இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன் சார், நீங்கள் இந்த வேலையை, அதாவது எப்படின்னா நம்ம ஊரில் வந்து இந்த கயிறை பிடிச்சிட்டு இந்த கயிறை விடலான்னு நினைப்பாங்க. இந்த வேலையை பிடிச்சிட்டு இந்த வேலையை விடணும்.
ம்.
அவன் என்ன சொல்லுவான், நீ அங்கே வேலையை விட்டா தான் நான் இங்கே கொடுப்பேன் அப்படிமா. எனக்கு ரிலீவிங் ஆர்டர் கொடுத்தா தானே.
ம்.
ரிலீவிங் ஆர்டர் கொடுத்து கொண்டு போய் இங்கே வாங்கிட்டு போய் கொடுக்கும்போது, சாரி எனக்கு இந்த வேலையை எனக்கு ஆளே தேவையில்லை.
ஆ.
So you will be forced to sit between job, in between jobs உட்கார மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இது மாதிரி இந்த ஜென்ம சனி வந்ததுன்னா சனியின் பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்கு. 10ஆம் இடம் கர்மஸ்தானம். 10ஆம் இடத்துக்கு வர சனி பார்வை வர்றதுனால வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் உடனே வராது.
ம்.
குரு வந்து மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. 2026 மே மாதத்துக்கு மேலே வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்க கேம்பிளிங் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது.
ம்.
மீனராசி மட்டும் இல்லை, தனுசு ராசின்னு தான்.
ம்.
தனுசு ராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் எக்காரணத்தை கொண்டும் இந்த கேம்பிளிங், சூதாட்டம், ஆன்லைன் ரம்மி, ஷேர் ட்ரேடிங், குதிரை ரேஸு, இந்த 3 சீட்டு, இந்த மாதிரி எந்த விதமான சூதாட்டத்திலும் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்குதோ அவங்கெல்லாம் கேட்குற முதல் கேள்வியே, சார் நான் வந்து அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க.
ம்.
என்ன பிஸ்னஸ் அப்படின்னு நான் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லுவேன், என்ன ஷேர் ட்ரேடிங்கான்னு கேட்பேன்.
ம்.
அவங்க வந்து ஷேர் ட்ரேடிங்கை வந்து ஒன்றுமே தெரியாமல் அரைகுறையாக கற்றுக்கிட்டு ஒரு 4 நாள் போய் பார்த்தாங்கன்னா உடனே எனக்கு ட்ரேடிங் தெரியும்னு நினச்சிக்கிறாங்க. ஷேர் ட்ரேடிங் அவ்வளோ ஈஸி கிடையாது. அது வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி, கொஞ்சம் மாறிச்சுன்னா கத்தியில் விழ வேண்டியதுதான்.
ம்.
ரெண்டாக பொழந்துருவோம். ரெண்டாக பொழந்தா பரவாயில்ல, நாலாக கூட பொழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பணம் போகிறது மட்டும் இல்லை, குடும்பமே பிளக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வேலை பாதிப்புகள் வரும், இடமாற்றம் ஏற்படும், மனசுல தைரியம் வரும், எதையும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. இவங்ககிட்ட இந்த சமயத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கை வந்து நீங்கள் கொள்ளையடிக்கணும்னா கூட போய் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அவ்வளவு தைரியசாலியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து they are risk டேக்கர்ஸ்னு பேர். சாரி, நான் வந்து உடனே ரிசர்வ் பேங்க் கொள்ளையடிக்கணும்னா நான் வந்து யாருக்கும் அட்வைஸ் பண்ணலை. அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க.
ம்.
எந்த விதமான தவறான வேலையை செய்வதற்கும் தயாராக இருப்பார்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி இளம் வயது ஆண் பெண்கள், 30 வயசுக்கு இல்லை, 35 வயசுக்கு இல்லை, 40 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எதிர்பால் இனத்தவர்கள் விஷயத்தில் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்புக்கு 10 அடி தள்ளி நெல்லு, யானைக்கு 100 அடி தள்ளி நெல்லு, துஷ்டனை கண்டா அந்த ஊரை விட்டு போன்னு.
தூர. ம்.
இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் 1000 அடி தள்ளி இருக்கணும். 1000 அடின்னா ஒரு ஊரை விட்டே போகிறது நல்லது.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து அந்த பனைமரம் இருக்கிற ரோட்டு வழியாக போனால் கூட கள்ளு குடிக்க போனான்னு சொல்லக்கூடிய நபர், இவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படும்.
கள்ளுக்குடி. ம்.
இதில் பத்தாவதுக்கு ராகு 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால வேற்று மதத்தினரால் அல்லது அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களால் இவர்களுக்கு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாக இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு சிக்கல் கிடையாது. இருப்பினும் ராகு கேது பெயர்ச்சியில ராகு 60% இவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் கேது 80% நல்ல பலனை கொடுப்பாரு.
ம்.
கேது 6ஆம் இடத்துக்கு போறாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானத்தினால இவங்களுக்கு எதிரி வெளியில கிடையாது, இவங்களுக்கு எதிரி இவங்க தான்.
ம். இவங்களே தான்.
ஸோ கெடுதல் வந்ததுன்னா இவங்களுக்கு இவங்க தான் காரணம். ஆரோக்கியத்துல சங்கடம் வந்ததுன்னா நீங்க தான் காரணம். இதுல மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு குரு சப்போர்ட்டிவா இருப்பாரு. உங்களுக்கு உண்டான பரிகாரம் போயிடலாமா?
போயிடலாம் போயிடலாம்.
அதுக்கு முன்னாடி குழந்தைகளை பத்தி சொல்லிடுறேன்.
ம். அப்படியே அந்த திருமணம் ஆகாதவர்கள்.
படிக்கிற குழந்தைங்க, எஸ், திருமண விஷயத்துல நீங்க எக்காரணத்தை கொண்டும் தள்ளி போடுறது புத்திசாலித்தனம். எக்காரணத்தை கொண்டு வீட்டில் சொல்றாங்களேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா be ready for a separation.
ம்.
இது வந்து 200% நடக்கும். இது நான் வந்து லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் கும்பராசிக்கு நிறைய பேரை பார்த்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்க நண்பர்கள் விஷயத்தில் விலகி இருக்கிறது நல்லது. அப்பா அம்மா பேச்சை கேளுங்க. படிக்கிற குழந்தைங்க அப்பா அம்மா பேச்சை கேளுங்க. நண்பன் சொல்லிட்டான், என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான், வீட்டுக்கு தெரியாமல் நம்ம வந்து இன்னைக்கு வந்து சினிமா போகலாமா, வீட்டுக்கு தெரியாமல் அங்கே போகலாமா, மகாபலிபுரம் போகலாமா, இல்லை வந்து சிறுவாணிக்கு போகலாமா, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நண்பர்கள் பேச்சை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை இருண்ட காலமாக மாறுறதுக்கு உண்டான நேரம் இது. என்னடா இருந்தாலும் இப்படி நெகட்டிவாக சொல்கிறானே அப்படின்னா நெகட்டிவ் இல்லை, இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன்னு நான் சொல்கிறேன். அந்த இடத்துல போயிட்டு நான் வந்து பைக்கு அஜித் குமார் ஆக்டர் அஜித் தலை ஓட்டுற மாதிரி நான் ஓட்டுறேன்னா நீங்களும் போய் விழ வேண்டியதுதான். அவருக்கு நேரம் நல்லா இருக்கு, செவுத்துல முட்டினா கூட தப்பிச்சிட்டாரு. நமக்கு நேரம் சரியில்லை. அதனால தான் நான் கேமராவை பார்த்து பேசுகிறேன்.
ம்.
ஓகே, இவங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது துர்கா சப்தஸ்லோகி. இந்த துர்கா சப்தஸ்லோகிங்கிறது வந்து 12 ராசிக்காரங்களும் படிக்க வேண்டிய ஆண்டு இந்த ஒரு அடுத்த 1.5 வருஷம். இந்த சனி மீனத்தில் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே படிக்கணும், குறிப்பாக மீனராசிக்காரங்க படிக்கணும். அதுக்கு அடுத்தது ஆஞ்சநேயர் வழிபாடு, கூடவே சிவபெருமான் வழிபாடு. ஏன்னா நீங்கள் பேசாமல் இருக்கணும், சிவனேன்ட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த சிவனேன்ட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை கம்மியாக வரும். இவங்க துரு துருன்னு ஏதாவது பண்ணுறான்னு போனால் பிரச்சனை இரட்டிப்பாக வரும், 100 மடங்கு இல்லை 200 மடங்கு வரும். ஸோ சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா திங்கட்கிழமை தோறும் சிவ அஷ்டோத்திரம் வழிபட்டு வாருங்கள். சிவபுராணம் சொல்லி வழிபடுங்கள். சிவனின் அருள் மட்டுமே உங்களுக்கு துணை இருந்து உங்களுடைய கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு வழியா நம்ம 12 ராசியும் கேட்டு முடிச்சிட்டோம். ஒவ்வொரு ராசியுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க ரொம்ப துல்லியமா சொன்னீங்க. இதை பார்க்கக்கூடிய நிறைய பார்வையாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயும் போய் வாய் விட்டு மாட்டிக்காம, எந்த இடத்துலையும் போய் நிலத்தை வைக்காம, அந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா
ஸோ ரொம்ப நன்றி. எங்க Nalla Kaalam Pirakudhu நேயர்களுக்காக நீங்க இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த 2025-26 ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல், சனி பயிற்சி மட்டும் இல்லாமல், வரக்கூடிய அடுத்த 2 குரு பயிற்சிகளும் நமது Nalla Kaalam Pirakudhu நேயர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை வணங்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய பிரார்த்தனையை அந்த துர்க்கையின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனல் நேயர்களுக்கு வணக்கம், சேனல் மேனேஜ்மெண்ட்டுக்கு வணக்கம், அண்ட் என்னை இன்டர்வியூ பண்ண இந்த சகோதரிக்கும் வணக்கம்.
நன்றி சார்.
வணக்கம், நன்றி.